தேசியம் தெரிந்தவர்கள் எல்லாம் படிக்க வேண்டிய ஒரு புஸ்தக தொகுப்பு இருக்குன்னா அது திராவிட மாயை. கட்டாயமா வீட்டுக்கு ஒரு நூலகம் இருக்கணும், அந்த நூலகத்துல திராவிட மாயை புத்தகம் இருக்கணும். நான் சொல்கிற பல விஷயங்களில் அவரிடமிருந்து எடுத்ததுதான். அதுல அண்ணன் ஒரு இடத்துல சொல்றாரு, MC ராஜான்னு ஒரு பட்டியல் சமுதாய தலைவர், ரொம்ப புகழ்பெற்ற தலைவர். அவர் ஆங்கில கவர்னருக்கு கடிதம் எழுதுகிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 16,000 பள்ளிக்கூடங்களில் 16,000 ஸ்கூல்ஸ், அதுல 9,000 பள்ளிக்கூடங்களில் பட்டியல் சமுதாய மாணவர்களுக்கு சேர்க்கையே கிடையாது, ஸ்கூல் அட்மிஷனே கிடையாது. நீதி கட்சி ஆட்சி. அதை கண்டித்து நான் நீதி கட்சியிலிருந்து வெளியில போறேன்னு ராஜினாமா பண்ணிட்டு வெளியில போறாரு. எது சமூக நீதி? ஹரிஜன சேவா சங்கம் என்று வைத்து தேசியவாத இயக்கங்கள், மகாத்மா காந்தி போன்றவர்கள் எல்லாம் அந்த மாணவர்கள் படிப்பதற்கு, அவர்கள் வாழ்க்கையில உயர்வதற்கு சேவை செய்தது இந்த தேசத்திற்கு தேவையா? இல்ல நீதி கட்சி ஆட்சியில 9,000 பள்ளிக்கூடங்களில் இந்த மாணவர்களை சேர்த்துக் கொள்ளவே அனுமதி இல்லை என்பது புரட்சியா, சமூக நீதியா? யார் போராளி? இப்படி கேள்வி கேட்டுக்கொண்டே போகலாம். எதையுமே இவர்கள் செய்யலை, எல்லாமே காப்பி, எல்லாம் டூப்ளிகேட், எல்லாம் அவன் செஞ்சதா சொல்றான், அவ்வளவுதான். இப்ப நாம நம்புறோம், கலைஞரின் பேனா, கலைஞரின் பேனான்னா நம்மளே நம்புறோம். ஓ, அந்த பேனா என்னமோ நிறைய எழுதி தள்ளிருச்சு போல் இருக்கு, என்னென்ன கதையெல்லாம் எழுதிச்சு அந்த பேனா, எந்தெந்த கதையெல்லாம் திருடுச்சு அந்த பேனா, என்னென்னலாம் செய்தது என்று சொன்னால் நாமளே விரக்தி அடைஞ்சிருவோம். இப்படி ஒரு பேனாவுக்கு சிலையா? நிப்ப கொஞ்சம் வளைச்சாது வைங்கன்னு சொல்லுவோம். தமிழன் வெக்கப்படணும்னா அந்த பேனாவை பார்த்து நிப்பையாவது வளைச்சு வைங்க நிப்ப. அப்படி ஒரு நிலைமையை இன்று தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள். இதை நாம் மாற்ற வேண்டும் என்பது ஆவணம். ஒரு புதிதாக ஒரு அபாயம் ஒன்று உருவாகியிருக்கிறது. தமிழ்நாடு தனிநாடு என்பது போல, தமிழ் தேசியம் என்று ஒன்று இருப்பது போல, இந்த தமிழ் பண்பாடு, நாகரிகம், தமிழர் வரலாறும் இந்தியா என்கிற அந்த தேச அமைப்பும் தேசியமும் ஏதோ எப்போதும் ஒருங்கிணைந்து செல்லாத இரண்டு பாதைகள், தடவழிகள் என்பது போல ஒரு செயற்கையான சித்தாந்தம் கட்டமைக்கப்படுகிறது. என்ன சொன்னால் இது தமிழுக்கு பொருந்தாது, தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது. நீ வானத்திலிருந்து குதிச்சு வந்தானா நீ? இப்படிதான் இந்த நாட்டுல 1950ல இருந்து ஒண்ணு வச்சிருந்தான். என்ன சட்டம் வந்தாலும் அது ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. பஞ்சாயத்து ராஜ் சட்டமா ஜம்மு காஷ்மீர் பொருந்தாது. கட்சி தாவல் தடை சட்டமா ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. இந்திய பாராளுமன்றம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. அது தனி, அது தனி, அது தனி. ஜம்மு காஷ்மீர்ல மத்திய அரசாங்கம் கூட நிலம் வாங்க முடியாது. ஜம்மு காஷ்மீருடைய பள்ளிக்கூடங்களை கூட தேசிய கொடி ஏற்ற முடியாது. ஜம்மு காஷ்மீரின் அலுவலகங்களில் இந்திய தேசிய கொடி பறக்காது. இந்திய ராணுவம் உள்ளே நுழைய வேண்டும் என்றால் கூட மாநில அரசின் அனுமதி வாங்கி உள்ளே நுழையணும். அங்கே அமர்நாத்திற்கு போறதுக்கு இந்து யாத்திரைகளுக்கு ஒரு தங்குறதுக்கு கூடாரம் அமைக்கணும்னா கூட ஜம்மு காஷ்மீர் அரசாங்கம் ஒத்துக்கொண்டால்தான் வைக்க முடியும், இல்லைன்னா வெடிகுண்டு வெடிக்கும். அப்படி ஒரு சூழல். 2019 அமித்ஷா அவர்கள் எப்போது உள்துறை அமைச்சராக வந்தாரோ ஜம்மு காஷ்மீரின் தலையெழுத்து ஒரே நாளில் மாற்றி அமைக்கப்பட்டது.
மாற்றப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் பிரிவினைவாதம் பேசிய தலைவர்களை எல்லாம் முந்தைய காங்கிரஸ் அரசாங்கம் கைது செய்து ஸ்ரீநகர்ல ஜெயிலில் அடைப்பான். அது ஜெயில் இல்ல, சும்மா ஃபன், ஜாலியா கொஞ்சம் பிக்னிக் போற மாதிரி. உள்ளுக்குள்ள எல்லாமே கிடைக்கும், கோழி பிரியாணி கிடைக்கும், குவார்டர் கிடைக்கும். ஸ்ரீநகர் கிளைமேட் அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். இவருக்கு ஜெயிலில் அப்படி ஏர் கண்டிஷன் ரூம் மாதிரி இருந்துட்டு வருவார். அமித்ஷா 2019 சொன்னார், இனிமே பிரிவினை பேசுகிற ஜம்மு காஷ்மீர் தலைவர்கள் யாரை கைது பண்ணாலும் ஸ்ரீநகர் ஜெயிலில் இருக்க மாட்டாங்க, அவங்க இந்தியாலாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதனால டெல்லி திகார் ஜெயில அடைச்சிருங்க. வந்தான் பயவுல தூக்கி மே மாச வெயில திகார் ஜெயில போட்டு வறுத்தெடுத்து அனுப்பிச்சாரா இல்லையா அமித்ஷா? இங்க தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் கத்துனாரு, நம்ம அண்ணன் வைகோ, எங்கே அந்த தலைவர், எங்கே இந்த தலைவர், அவர்களை காணவே இல்லை. நான் ஹேபியஸ் கார்பஸ் மனு போடுவேன், அதை போடுவேன், இந்திய அரசாங்கம் காஷ்மீர் தலைவர்களுக்கு துரோகம் செய்கிறது. அது வரைக்கும் அமித்ஷா அவங்களை வீட்டுக்கு காவல் வச்சிருந்தார். அண்ணன் அதிகமா கத்துன உடனே கொண்டு வந்து திகார் ஜெயில போட்டார். வைகோ பண்ண புண்ணியம், வீட்டுல இருந்து ஒரு கூட்டு வந்து ஜெயில போட்டு. அதானே நம்ம திராவிட கட்சி அப்படிதான். இலங்கையில எப்படித்தானே பண்ணா, நீங்க சும்மா இருந்தீங்கன்னா அவன் பாட்டுக்கு என்னமா செட்டில் ஆயிருப்பான். இவன் இங்க இருந்து வீரம் பேசி வீரம் பேசி இந்த திராவிட திருட்டு கும்பல் ஒருத்தன் கூட இலங்கைக்கு போனதே இல்லைங்க. உங்களுக்கு தெரியாது, கருணாநிதி இலங்கைக்கு போனதில்லை, வீரமணி இலங்கைக்கு போனதில்லை. யாரு போயிருக்கா பாருங்க இலங்கைக்கு. வைகோ போனாரு, கள்ளத்தோடியில போனாரு, அபிஷியலா போல. சீமான் போனாரு, ஆமக்கறி சாப்பிட்டேன்னு சொல்றாரு, இன்னும் கன்ஃபார்ம் நியூஸ் வரல. அது ஆமையா முதலையா பன்னியா இது வரைக்கும் தெரியல. இது பிரபாகரன் வந்தாதான் தெரியும் இவர் என்ன சாப்பிட்டாருன்னு தெரியும். பிரபாகரன் எப்ப வருவாருன்னு நெடுமாறனுக்கு தான் தெரியும். பிரபாகரன் உயிருடன் இருக்கிறாருன்னு ஐயா நெடுமாறன் சொல்லியிருக்கிறாரு. நாங்க நெடுமாறன் உயிரோடு இருக்கிறது இப்பதான் தெரியும் எங்களுக்கு. பிரபாகரன் உயிரோடு இருக்காரு சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு நெடுமாறன் பெரிய சீனியர் லீடர் இருக்கிறாருன்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நெடுமாறன் மேல எங்களுக்கு ரொம்ப அதிக மரியாதை உண்டு. இப்படி அந்த இலங்கை பிரச்சனையை சிக்கலாக்குனது யாரு? இந்த பூரா திராவிட இயக்கம். இவன் பேசாம இருந்தானா அங்க உள்ள தமிழன் புத்திசாலி வீரன், அவன் பிரச்சனையை அவன் தீர்த்துக்கிட்டு இருப்பான், அவன் சரி பண்ணி இருப்பான். தப்பா தப்பா தலையிட்டு காங்கிரசுக்கு அதை கையாள தெரியாம பிரபாகரன் கடைசியாக அந்த வீர தமிழன் ஒரு வாசகம் சொன்னான், இந்த நிலையில் இப்போது இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் இருந்தால் இலங்கையின் தலையெழுத்து வேற மாதிரி இருக்கும்னு பிரபாகரன் சொன்னார் என்று சொல்வார். 2009 மட்டும் தமிழ்நாடு இந்தியாவில பிஜேபி ஆட்சி இருக்கட்டும், அடல் பிகாரி வாஜ்பாய் ஆட்சி இருந்திருக்கட்டும், இலங்கை தமிழ் தலையெழுத்து வித்தியாசமாக மாறி இருக்கும். இலங்கைக்கு சென்று யாழ்ப்பாணத்திற்கு சென்று இந்திய தமிழர்களை சந்தித்த முதல் பிரதமர் நரேந்திர மோடி தான். யாரும் போகல.
அது இந்திரா காந்தியோ, லால் பகதூர் சாஸ்திரியோ, ராஜீவ் காந்தியோ. ராஜீவ் காந்தி கொழும்புக்கு தான் போவார், அங்கே போய் அடி வாங்கிட்டு வருவாரே தவிர தமிழனை பார்க்க போக மாட்டார். நரேந்திர மோடி மாத்திரம்தான் தமிழர்கள் பகுதிக்கு போனார், யாழ்ப்பாணத்திற்கு போனார். யாழ்ப்பாணத்து விமான நிலையம் இந்தியா கட்டி கொடுத்தது. யாழ்ப்பாணத்தில் எரிந்து விட்ட யாழ் நூலகம் இந்தியா புனரமைத்து கொடுத்த நூலகம். இதெல்லாம் இங்க நடந்து கொண்டிருக்கிறது என்றால் என்ன காரணம்? பாரதிய ஜனதா கட்சி, தேசியவாத கட்சி, தமிழர்கள் மீது அக்கறை, தமிழர் நலன். பக்கத்திலே போகாதவன் பேசுற பேச்சுக்கும் பக்கத்தில் இருந்தே தொண்டாற்றுகிறவன் பேசுற பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்கிறதா இல்லையா? இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த திராவிட இயக்கங்கள் குழப்பி குழப்பி தமிழை பற்றி வித்தியாசமாக சொல்லி, என்ன தமிழன்? நான் ஒரு பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை மாணவர்கள் எல்லாம் ஆராய்ச்சி மாணவர்கள், ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சலாமா? டைம் ஆச்சா? பேசலாம். தமிழ் துறை மாணவர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள், PhD மாணவர்கள், அவங்க எல்லாம் ஒரு 50 பேர் இருந்திருப்பாங்க. உட்கார வச்சு ஒரு ஒர்க் ஷாப். அப்ப அவங்ககிட்ட கேட்டேன், இந்திய பண்பாடுனா என்ன, இந்திய பண்பாட்டின் கூறுகள் என்ன சொல்லுங்கப்பா, ஒரு 10 பாயிண்ட் சொல்லுங்க. எல்லாம் ஆராய்ச்சி மாணவர்கள்னால யாருக்கும் தயக்கம் இல்லை. இந்திய பண்பாடுனா என்னன்னு ஒரு 10 பாயிண்ட் சொல்லிட்டாங்க. இப்ப கூட யாராவது இங்க நீங்க சொல்லுவீங்கன்னா இந்திய பண்பாட்டினுடைய கூறுகள் என்னன்னு ஒரு 2-3 பாயிண்ட் இங்க யாராவது சொல்லுவீங்கன்னா ஒரு நிமிஷம் அவகாசம் தர்றேன், ஒவ்வொருத்தரும் ஒரு பாயிண்ட் சொல்லலாம். யார் சொல்லுவீங்க? இந்திய பண்பாடுன்னா என்ன? ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? எந்திரிச்சு சொல்லுங்களேன். ஆன்மீகம், சகிப்புத்தன்மை, அன்பு, குடும்ப அமைப்பு, குடும்பம், தேசப்பற்று, இதெல்லாம் இந்திய பண்பாடு. இந்திய பண்பாடுனா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள இந்திய பண்பாடு, இதெல்லாம் இந்திய பண்பாடு தான். விருந்தோம்பல் இந்திய பண்பாடு தான், வீரம் இந்திய பண்பாடு தான், உணவை பகிர்ந்து கொள்வது இந்திய பண்பாடு தான், நிறைய பிள்ளை குட்டி பெத்துக்கிறது இந்திய பண்பாடு தான், ஒருத்திக்கு ஒருவன் என்ற வாழ்க்கை முறை இந்திய பண்பாடு தான். இதெல்லாம் இந்திய. ஒருத்திக்கு ஒருவன் தான், ஒருவனுக்கு ஒருத்தின்னு நான் சொல்லல. அப்படி சொன்னா முருகப்பெருமானே அவுட் ஆயிடுவார், அவரே 2. இதெல்லாம் இந்திய பண்பாடு. இப்ப அடுத்த கேள்வி நான் கேட்டேன், தமிழ் பண்பாடுனா என்ன, அதனுடைய 10 கூறுகள் சொல்லுங்க. அங்க கேட்டதுதான் உங்ககிட்ட கேட்கிறேன், சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ் பண்பாடுனா என்ன, தமிழர் பண்பாடுனா என்ன? வீரம், அது இந்திய பண்பாட்டிலே வந்துருச்சு, டேலி ஆயிடுச்சு. அப்புறம் விருந்தோம்பல் இந்திய பண்பாட்டிலே வந்துருச்சு, டேலி ஆயிடுச்சு, அது இந்திய பண்பாட்டிலே வந்துருச்சு. வந்தார வாழ வைப்பது. பார்த்தீங்கன்னா இந்திய பண்பாடுனா என்னன்னு ஒரு 100 விஷயம் சொல்லுங்க, தமிழ் பண்பாடுனா என்னன்னு 100 விஷயம் சொல்லுங்க, ரெண்டுமே ஐடென்டிக்கலி ஈக்குவல்.
எங்க இருக்கு வித்தியாசம்? ஏதாவது ஒரு வித்தியாசம் சொல்லு. பல இந்த குமுதம் பத்திரிகையில 6 வித்தியாசங்கள் கண்டுபிடிங்கன்னு போடுவான். அதுல கூட கஷ்டப்பட்டா ஒரு வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிடலாம். நான் 100 வித்தியாசம் சொல்றேன், 100ல சொல்லுங்க, ஒன்னு சொல்லுங்கன்னு சொல்றேன், ஒன்று கூட இல்லை. நீங்க எதை சொன்னாலும் இந்திய பண்பாடுனால் ஒண்ணுதான், தமிழ் பண்பாடுனாலும் ஒண்ணுதான். என்ன காரணம்? இந்தியானாலும் ஒன்றுதான், தமிழ் என்றாலும் ஒன்றுதான். இந்திய தேசியம் என்றாலும் ஒன்றுதான், தமிழனுக்கான தேசியம் என்றாலும் ஒன்றுதான். ரெண்டு ஐடென்டிக்கலி ஈக்குவல், அப்படியே பொருந்தி போகிற தன்மை உள்ள. என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க.
டிவியில் உட்கார்ந்து பொறுக்கி பாயிலுவா பேசினா அவன் இவன்னு. நான் இந்த வார்த்தை பயன்படுத்துறதுக்கு கூச்சப்படுறது இல்லை. பொறுக்கிய பொறுக்கின்னு தானே பேச முடியும். ஆனால் ஒரு திருடன் இருக்கான், திருடன் வந்தான் திருடின்னு போனான்னு சொல்லணும். அப்படிலாம் மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. மேதகு திருடன் வந்தார்கள், பொருட்களை எடுத்து கொண்டு போனார், திருடிட்டான்னு சொல்லாத. இதெல்லாம் என்ன வேண்டி கிடக்கல நமக்கு? திருடனை திருடன்னு தான் சொல்லணும், பொறுக்கிய பொறுக்கின்னு தான் சொல்லணும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்மளை சுற்றி எல்லாமே பொய், ஊடகங்கள் முழு பொய்யர்கள். இதை நான் சொல்றதுல எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா நான் கேட்கிறேன், ஊடகத்தில் இருக்கிற ஊடகத்தை சேர்ந்தவர் தான் நான் சொல்றது எல்லாத்துக்கும். ஏன்னா exceptions are there for every rule, rather the exceptions prove the rule. It is there to prove the rule. ஆமாம், ஒரு முதலமைச்சர் மேதகு ஆளுநரை அவன் இவன்னு பேசுகிறார். ஒரு ஊடகமாவது இது பற்றி டாக் ஷோ நடத்தினாங்களா? வெக்கமா இல்ல? இதே இது மேதகு ஆளுநர் RN Ravi Stalin அந்த மாதிரி பேசியிருந்தாருன்னா சும்மா இருந்திருப்பீங்களா? You are all against nation, against டெமோக்ரஸிங்கிறேன் நான். எப்படி இருக்கீங்க? எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு கேவலமான நபர் தமிழகத்தின் முதலமைச்சர் என்று சொல்லுவதிலே நான் வெட்கப்படுகிறேன். That Stalin is the chief minister of Tamil Nadu. எவ்வளவு மோசம்! அவன் இவனா கவர்னரை பார்த்தா நானும் கோபம் வந்தா பேசுவேன். நான் கவர்னர் பார்த்தா அவன் இவன். நாளைக்கு RN Ravi முதலமைச்சரை அதே மாதிரியா பேசுறார். இந்த ஊடகங்கள் தையா தக்கான்னு குதிப்பாங்க. காரணம், they are all shameless people, they are paid for இட்ங்கிறேன் நான். They are paid for it. நான் சொல்லும் பொழுதே ஒரு ஊடக ஜாம்பவான் உள்ள வர்றார். எவ்வளவு கேவலமான ஆட்கள் நம்மளை பத்தி. அதாவது நம்மளை நம்ம பெட்ரூம்ல, நம்ம லிவிங் ரூம்ல உட்காத்தி வச்சு பிரெயின் வாஷ் பண்றானுங்க. ஏத்துக்க முடியுமா? அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சியில தலைமை எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருந்தது.
இன்னமும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் is a myth, ஒரு மிஸ்ட்ரி. அதாவது I'm sorry, Netaji சுபாஷ் சந்திர போஸ்னா ஒரு பெரிய மிஸ்ட்ரி. அவர் இன்னைக்கும் இருக்காருன்னு சொல்கிறாங்க உண்டு. சில பேருக்கு ஜாதக விசேஷம் என்னவோ சாவே கிடையாது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறந்தார்னு நம்பாதவங்க எத்தனை பேர்? அவர் மத்திய பிரதேசத்தில் இருக்கார், ஒரு சுவாமிஜியா இருக்கார், அப்படியெல்லாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் நேதாஜியினுடைய ஐடியாலஜி பிரின்சிபல் அது என்றைக்குமே நாம் நம்முடைய உரிமைகளை வெற்றி பெற்று பெறுவோம். நேதாஜி எப்பவுமே ஆங்கிலேயர்கள் என்று தனியாக பேசினதில்லை. எப்படி இடதுசாரிகள் ஊடுருவினார்கள்னு இருக்கு. இந்த வலதுசாரி இடதுசாரியில் பெருசாக எனக்கு நம்பிக்கை கிடையாது. மீதி ரெண்டு சாரி இருக்குது, அதை நான் சொல்ல வேண்டாம் இங்கே. அதுக்கு பேர் தான் இப்போ புதுசாக வச்சுட்டானுங்களே, திருமணம் கடந்த உறவு. விபச்சாரின்னு சொல்லக்கூடாது, திருமணம் கடந்த உறவு.
நம்ம தம்பி உதயநிதி இருக்கார்ல, தெரியுமில்ல உங்களுக்கு, மகா கெட்டிக்காரரு. அவர் சட்டசபையில் பேசினாரு, எங்கள் தாத்தா கலைஞர் ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர், அவரை விட தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின்ஜி அவர்கள் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர்னு. உங்க எல்லாருக்கும் சொல்றேன், உலகத்திலேயே ரொம்ப டேஞ்சரஸ் ஆனவர் மோடிஜி தான். மோடிஜியை விட 2 மடங்கு டேஞ்சரஸ் அமித்ஷாஜி. அடாடாடாடாடா, இந்த வைரமுத்து மகா கவிஞன். நேத்தி வரைக்கும் அந்த பேனா பேப்பர்ல எழுதி நிச்சான், இப்ப காத்துல எழுதுமா, நல்லா வந்துருது. நீங்க எல்லாம் படிச்சவங்கன்னு பேசாம போறேன். சார், நான் நடந்த உண்மை சொல்றேன். அண்மையில் நான் மலேசியாவுக்கு போயிருந்தேன். திருக்குறளும் அறமும்னு நான் அரை மணி நேரம் பேசினேன். திராவிட பேராசிரியர் ஒருத்தர் வந்தார். அவர் திருக்குறளும் வாழ்க்கையும்னு பேசினார். 50 நிமிஷம் பேசியிருப்பார். எப்படி பேசினார் தெரியுமா? திருக்குறள் அல்ல அல்ல அமுதசுரபி, திருக்குறளில் அறம் பொருள் இன்பம் இருக்கிறது. திருக்குறள் 1330 குறள். திருக்குறள் ஒவ்வொருவனும் படிக்க வேண்டும். கடைசி வரைக்கும் ஒரு குறள் கூட சொல்லாம பாவி முடிச்சுட்டான். ஐயா சுகிசிவத்தை பேசக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சு வந்தேன்.
எனக்கு குருநாதர், அவரால் தான் நான் பேமெண்ட்டு ஜாஸ்தி வாங்கினேன், படித்தேன், உண்மையை ஒத்துக்கிறேன். ஆனால் ஐயாட்ட ஒன்னே ஒன்று கேட்குறேன், 50 வருஷமாக நீங்கள் மேடையில் பேசுகிறீங்க, தமிழ்நாட்டை நல்லா இருக்கணுங்கிறீங்களா, இங்கேருந்து யூடியூப் மூலியமாக அவருக்கு பந்தயம் போடுறேன். இன்னிலேருந்து நீங்கள் 50 வருஷம் பேசிட்டீங்க, 70 வயசை தொட்டுட்டீங்க, உங்கள் வீட்டில் 10 மலைவாழ் குழந்தைகளை கொண்டு வந்து உக்காத்தி வச்சு டெய்லி திருக்குறளும் தேவாரமும் திருவாசகமும் கொடுங்க, இந்து மக்கள் கட்சி உங்களுக்கு விருது கொடுக்குறோம். சார், உங்களுக்கு மோடியை பற்றி என்ன தெரியும், அத்வானிஜியை பற்றி என்ன தெரியும், முரளி மனோகர் ஜோஷியை பற்றி என்ன தெரியும்? இது சாதாரண இயக்கமா ஒரு RSSும் பிஜேபியும் தன்னைய கரைச்சிருக்காங்க. மோடி எப்ப சாப்பியம் இவன் உடனே சொல்றான், அவர் போடுற ட்ரெஸ் பாத்தியா மண்ணாங்கட்டி. உலக நாடுகள்லாம் நீங்க வெளியில போனா இன்னைக்கு ஐநா சபை எந்திரிச்சு நின்று பயப்படுறான்டா.